கோவையில் வருகின்ற பதினாறாம் தேதி நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தரும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பது குறித்து கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் முருகராஜ் பொன்ராஜ் ராகவலிங்கம் கோவிந்தராஜ் வேலுச்சாமி சர்தார் அழகர் செந்தில் சரவணகுமார் பன்னீர்செல்வம் குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் திருமதி அணியார் அவர்கள் ஆசியருடன் வழங்கின்றோம் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை நம்முடைய மாநகர மாவட்ட கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினராக இரவிலே பதவி பத இருக்கின்ற லட்சமய பொறுப்பாளராக இருக்கின்ற அன்பு சகோதரர் குலைமான் அவர்களுடைய மகன் திருமணம் பாலக்காடு கோயம்புத்தூர் பகுதி பாலக்காடு முனிதோட்டியாக அமைந்துள்ள ஆயிஷா நகரிலே காலை பதின பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி அனியார் அவர்கள் வழியில் வந்து தலைமையேற்று திறப்புரையாற்றி பணமக்களை வாழ்த்து இருக்கின்றார்கள் ஆகவே நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் பள்ளி கழக நிர்வாகிகள் ஒன்றிய கழக செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் வார்டு கழக நிர்வாகிகள் அணி நிர்வாகிகள் மற்றும் கேப்டனை தெய்வமாக நினைக்கின்ற உண்மை தொண்டர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய விமான நிலையத்திலே தனியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை தருவதோடு இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நான் பிரமாண்டமான முறையிலே நடத்துவதற்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை ஏ சந்துரு ஆகிய நானும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் உங்கள் அனைவரையும் வேண்டி வினவித்து நன்றி வணக்கம் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்முடைய மாநகர மாவட்ட கழக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள் வாதிக்கார நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் வாரக் கழக செயலாளர்கள் அணி நிர்வாகிகளுடைய செயல்பாறு கூட்டம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது வருகின்ற முப்பதாம் தேதி அருகே பாவி வருகை இருக்கின்ற அன்னியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை தருவதோடு மற்றும் நம்முடைய இந்த கழகத்திலே கடத்தி கொடுத்த பாராளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த அனைத்து அண்ணா திராவிட காலத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவிக்கப்பட்டது அதேபோல் விருதுநகர்களை போட்டியிட்ட வெற்றி வாய்ப்பை இழந்தா என்று சொல்வதை விட தோற்கடிக்கப்பட்ட நம்முடைய அன்பு சகோதரர் கேப்டனுடைய இளைய இளைய கேப்டன் விஜய் பிரபாரன் அவர்கள் தோல்வியை ஏற்க முடியாத நிலையிலே கோவை மாநகர மாவட்டம் இருக்கின்றது அதற்காக தலைமை கழகம் வந்து மேல்முறையோடு பேருந்து ஆணையத்திலும் அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை வெளிநாடாவிலே வழங்க வேண்டும் என்று கேட்டு பெற்றிருக்கின்ற தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்ற தலைமை கழகத்துடைய பொதுச்சியாளர் மன்னியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் விதமாக நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றோம்